நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சித்தர்கள் வழிபாடு பெரிய ஒரு நமக்கு வந்து ஒரு பெரிய பொருளாதார முன்னேற்றம், வாழ்க்கையில உயர்வடைய வைக்கிற விஷயங்களை கொடுக்கும். இதுக்கு வந்து நான் ஏற்கனவே கணக்கம்பட்டி சித்தரை பத்தி நான் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் போயிட்டு நல்ல பலன்களை அனுபவிச்சிருக்கீங்க. அது போலவே நம்ம இங்க சென்னையில வண்ணாரப்பேட்டையில, பழைய வண்ணாரப்பேட்டையில அவ வந்து தாத்தா கோவில்னு சொல்லுவாங்க. அதாவது வெங்கட சுப்பானந்தா அப்படிங்கிற அவரு அவரோட ஜல சமாதி, jeeva samadhi இருக்கு. அங்க போய் வந்து நீங்க வந்து செவ்வாய்க்கிழமையில போயிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமையில வெங்கட சுப்பானந்தா அப்படிங்கிற இந்த சித்தர் வழிபாட்டை நீங்க தொடர்ந்து பண்ணுங்க. நீங்க வந்து பதினாறு வாரங்கள் எடுங்க. எந்த சித்தர் வழிபாடா இருந்தாலும் பதினாறு வாரங்கள் போறது ரொம்ப சிறப்பு தரும். வெளியில வெளியூர்ல இருக்கவங்க ஒரே ஒரு முறையாவது வந்து அவர்கிட்ட வந்து உங்களோட பிரார்த்தனையை சமர்ப்பிங்க. உங்க வாழ்க்கையில எந்த தடைகள், எந்த கஷ்டம், கல்யாணம் ஆகலையா, குழந்தை பிறக்கலையா, பண வரவா, அதிக கடனா, எதுவா இருந்தாலுமே இந்த சித்தரை நீங்க வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றம் நிச்சயமா கிடைக்கும். அதாவது சென்னையில பழைய வண்ணார வண்ணாரப்பேட்டையில வெங்கட சுப்பானந்தா அப்படிங்கிற இந்த சித்தர் ஜீவ சமாதியை நீங்க வந்து வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை, ஒரு ஒரு திடீர்னு ஒரு உங்க வாழ்க்கையில ஒரு மிராக்கள் நடக்கிறத நீங்க பார்க்க முடியும். நம்பிக்கையோட இந்த வழிபாட்டை பண்ணுங்க. இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு போங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். பதினாறு வாரங்கள் தொடர்ந்து போங்க, நிச்சயமா நீங்க எதிர்பார்க்கறதை விட ரிசல்ட் வந்து பக்காவா இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.